Welcome to CL teacher channel. நாம் இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் பருவம் 1 இயல் 2இல் உள்ள லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே TNTET எழுதும் ஆசிரியர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிலப்பதிகாரம். திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் என தொடங்கக்கூடிய பாடல் வரிகளை எழுதியது யாருன்னா இளங்கோவடிகள். சொல்லும் பொருளும். திங்கள் அதனுடைய பொருள் வந்து நிலவு. கொங்கு என்பதனுடைய பொருள் வந்து மகரந்தம். அலர் என்பதன் பொருள் வந்து மலர்தல். திகிரி என்பதன் பொருள் வந்து ஆணை சக்கரம். பொற்கோட்டு என்பதனுடைய பொருள் வந்து பொன்மயமான சிகரத்தில். மேரு என்பதன் பொருள் வந்து இமயமலை. நாமநீர் என்பதன் பொருள் வந்து அச்சம் தரும் கடல். அலி என்பதன் பொருள் வந்து கருணை. அத்திமலர் மாலையை அணிந்த மன்னன் யார் அப்படின்னா சோழ மன்னன். சிலப்பதிகாரத்தை இயற்றியது இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் வந்து சேர மன்னர் மரபை சார்ந்தவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுன்னா சிலப்பதிகார பதிகம். இளங்கோவடிகளின் காலம் என்னென்னா கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று தான் சிலப்பதிகாரம். தமிழின் முதல் காப்பியம் எதுன்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரம் எப்படிலாம் போற்றப்படுது அப்படின்னா முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம். இரட்டை காப்பியங்கள் எதெல்லாம்னா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். திங்கள், ஞாயிறு, மலை அப்படின்னு இயற்கையை வாழ்த்துவதாக தொடங்கும் நூல் எதுன்னா சிலப்பதிகாரம். புக் பேக் கொஸ்டின். கழுத்தில் சூடுவது எதுன்னா தார். கதிரவனின் மற்றொரு பெயர் என்னென்னா ஞாயிறு. வெண்குடை என்னுடைய பிரித்தெழுதுக அப்படின்னா வெண்மை ப்ளஸ் குடை. பொற்கோட்டு பிரித்தெழுதுக பொன் ப்ளஸ் கோட்டு. கொங்கு ப்ளஸ் அலர் சேர்த்து எழுதுக கொங்கலர். அவன் ப்ளஸ் அலி போல் அவன் அலி போல். அடுத்தது வந்து காணி நிலம். காணி நிலம் வேண்டும் பராசக்தி என தொடங்கக்கூடிய பாடல் வரிகளை பாடியது யாருன்னா பாரதியார். முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேணும் என்ற பாடல் வரியை பாடியது யாருன்னா பாரதியார். காணி என்பதனுடைய பொருள் என்னென்னா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள் அப்படின்னா மாளிகையின் அடுக்குகள். சித்தம் என்பதனுடைய பொருள் என்னென்னா உள்ளம். பாரதியாருடைய இயற்பெயர் என்னென்னா சுப்பிரமணியன். 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருன்னா பாரதியார். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர் யாருன்னா பாரதியார். பாரதி அப்படிங்கிற பெயர் வந்து யாரால் வழங்கப்பட்டதுன்னா எட்டயபுர மன்னரால். மண் உரிமைக்காகவும் பெண் உரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னா பாரதியார். பாரதியாருடைய நூல்கள் என்னெல்லாம்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. காணி நிலம் என்னும் பாடல் வந்து எந்த தொகுப்பில் இருக்குது அப்படின்னா பாரதியாருடைய கவிதைகளில் தான் இருக்குது. புக் பேக் கொஸ்டின். கிணறு என்பதை குறிக்கும் சொல் என்னென்னா கேணி. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். மாடங்கள் என்பதன் பொருள் வந்து மாளிகையின் அடுக்குகள்.
நன்மாடங்கள் இதை பிரித்து எழுதுனா நன்மை ப்ளஸ் மாடங்கள். நிலத்தினிடையே இதை வந்து பிரித்து எழுதுனா நிலத்தின் ப்ளஸ் இடையே. முத்து ப்ளஸ் சுடர் இதை சேர்த்து எழுதுனா முத்துச்சுடர். நிலா ப்ளஸ் ஒளி நிலா ஒளி. பொறுத்துக. முத்துச்சுடர் போல அப்படின்னா அது வந்து நிலா ஒளியை குறிக்கும். தூய நிறத்தில் அப்படின்னா மாடங்களை குறிக்கும். சித்தம் மகிழ்ந்திட அப்படின்னா தென்றல். அடுத்த பாடம் சிறகின் ஓசை. பறவைகள் இடம்பெயர்தலுக்கு இன்னொரு பெயர் என்னென்னா வலசை போதல். எந்த வகை பறவைகள் வந்து அதிகமாக வலசை போகுது அப்படின்னா நீர்வாழ் பறவைகள் தான். எதனை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு பறவைகளும் வந்து வலசை போகுது அப்படின்னா நிலவு, விண்மீன், புவியீர்ப்பு புலம். வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்னெல்லாம்னா தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலில் கச்சையாக முடி வளர்தல். சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எதுனா கப்பல் பறவை, ஃப்ரிகேட் பேர்ட். கப்பல் பறவை வந்து தரையிறங்காமல் 400 கிலோமீட்டர் வரைக்கும் பறக்கும். கப்பல் பறவையுடைய வேறு பெயர் என்னெல்லாம்னா கப்பல் கூழைக்கடா, கடற்கொள்ளை பறவை. 1500 ஆண்டுகளுக்கு முன்பே தமிழ்நாட்டிற்கு பறவைகள் வலசை வருவதை பற்றி குறிப்பிட்டவர் யாருன்னா சத்திமுத்த புலவர். சத்திமுத்த புலவர் எழுதிய பாடல் வரி என்னென்னா நாராய் நாராய் செங்கால் நாராய். தமிழகத்திற்கு வந்து செங்கால் நாரைகள் எங்கிருந்து வருவதாக வந்து ஆய்வுகள்லாம் சொல்லுது அப்படின்னா ஐரோப்பாவிலேருந்து வருது. வெளிநாட்டு பறவைகளுக்கு புகலிடம் எதுன்னா தமிழ்நாடு. தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எதுனா சிட்டுக்குருவி. ஆண் சிட்டுக்குருவியுடைய அடையாளம் என்னென்னா தொண்டை பகுதி வந்து கருப்பு நிறத்திலும் உடற்பகுதி வந்து அடர் பழுப்பாகவும் இருக்கும். பெண் சிட்டுக்குருவியுடைய அடையாளம் என்னென்னா உடல் முழுவதும் மங்கிய பழுப்பு நிறத்தில் இருக்கும். சிட்டுக்குருவி 3 முதல் 6 முட்டைகள் வரைக்கும் இடும். சிட்டுக்குருவி வந்து 14 நாட்கள் வந்து அடைகாக்கும். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எதுனா துருவ பகுதி. இமயமலை தொடரில் வந்து 4000 மீட்டர் உயரத்தில் கூட சிட்டுக்குருவிகள் வந்து வாழக்கூடியது. சிட்டுக்குருவியுடைய வாழ்நாள் என்னென்னா 10 முதல் 13 ஆண்டுகள். விரைவாக செல்பவனை வந்து சிட்டாய் பறந்து விட்டாய் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். காக்கை குருவி எங்கள் ஜாதி பாட்டு பாடியது யாருன்னா பாரதியார். இந்தியாவினுடைய பறவை மனிதர் யாருன்னா டாக்டர் சலீம் அலி. சலீம் அலியின் வாழ்க்கை வரலாற்று நூலுடைய பெயர் என்னென்னா சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி, த ஃபால் ஆஃப் ஸ்பேரோ. மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது அப்படின்னு சொல்லியது யாருன்னா டாக்டர் சலீம் அலி. உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை இனம் எதுன்னா ஆர்டிக் ஆலா. அதனுடைய தூரம் என்னென்னா 22,000 கிலோமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடியது. பறவைகள் பற்றிய படிப்புக்கு பெயர் என்னென்னா ஆர்னித்தாலஜி. உலக சிட்டுக்குருவி தினம் என்னென்னா மார்ச் 20. பறவைகள் வலசை போக காரணங்கள் என்னெல்லாம்னா உணவு, வெப்பநிலை, இருப்பிடம், இனப்பெருக்கம் இதை பொறுத்து தான் ஒவ்வொரு பறவைகளும் வந்து வலசை போகும்.
அடுத்த பாடம் வந்து கிழவனும் கடலும். இது ஒரு கதை பகுதி. கிழவனும் கடலும் எந்த மொழி நூல்லேருந்து மொழிபெயர்க்கப்பட்டதுன்னா ஆங்கில புதினத்திலேருந்து. கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்ற நூல் எதுனா கிழவனும் கடலும். கிழவனும் கடலும் என்ற நூலின் நாயகன் யாருன்னா சாண்டியாகோ. இவர் வந்து வயது முதிர்ந்த ஒரு மீனவர். சாண்டியாகோவிற்கு எத்தனை நாட்கள் வந்து மீன்கள் கிடைக்கவில்லை? 84 நாட்கள். சாண்டியாகோவுடன் வந்த சிறுவன் பெயர் என்னன்னா மனோலின். இந்த பையன் வந்து மீன் பிடிக்க கற்றுக்கொள்வதற்காக வருகிறான். மனோலின் எத்தனை நாட்கள் வந்து சாண்டியாகோவுடன் கடலுக்கு சென்றான் அப்படின்னா முதல் 40 நாட்கள். அடுத்தது இலக்கணம். முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 2. எதெல்லாம்னா முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 30. எதெல்லாம்னா உயிர் எழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18 சேர்ந்தது தான் 30. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இருக்கும் எழுத்து எதுன்னா முதல் எழுத்துக்கள் தான். முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் எதெல்லாம்னா சார்பு எழுத்துக்கள். சார்பு எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 10 வகை இருக்குது. அது எதெல்லாம்னா உயிர்மெய் எழுத்துக்கள், ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இதெல்லாம் சேர்ந்தது தான் சார்பு எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாகக்கூடிய எழுத்துக்கள் தான் உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்தினுடைய ஒலி வடிவம் எப்படி இருக்கும்னா மெய் எழுத்தும் உயிர் எழுத்தும் சேர்ந்ததாக இருக்கக்கூடியது. அதனுடைய உயிர்மெய் எழுத்துக்களுடைய வரி வடிவம் எப்படி இருக்கும்னா மெய் எழுத்தை வந்து ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு எப்படி இருக்கும்னா உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தினுடைய வேறு வடிவம் என்னெல்லாம்னா முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு சொல்லுவோம். ஆயுத எழுத்து வந்து தனித்து வந்து இயங்காது. நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்டது எதுன்னா ஆயுத எழுத்து. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லினுடைய இடையில் மட்டுமே வரக்கூடிய எழுத்து எதுன்னா ஆயுத எழுத்து. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்கும் எழுத்து ஆயுத எழுத்து. முதல் எழுத்துக்கள் மட்டுமே இடம்பெறும் சொல் என்னன்னா ஆம். இது புக் பேக் கொஸ்டின். முதல் எழுத்துக்கள் இடம்பெறாத சொல் எதுன்னா எடுத்துக்காட்டு குருவி. புல் என்பதன் வேறு பெயர் என்னன்னா பறவை. கலைச்சொல் கண்டம் கண்டினன்ட், வலசை மைக்ரேஷன், தட்பவெப்பநிலை கிளைமேட், புகலிடம் சாங்சுவரி, வானிலை வெதர், புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு. அடுத்தது திருக்குறள். திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளவர். திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் என்னெல்லாம்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர். திருக்குறளின் பிரிவுகள் என்னெல்லாம்னா 3. எதெல்லாம்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால்.
11 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று தான் திருக்குறள். திருக்குறளின் அதிகாரம் எத்தனைன்னா 133. குறள் வந்து 1330. திருக்குறளின் சிறப்பு என்ன அப்படின்னா திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை. திருக்குறளின் சிறப்பு பெயர் என்னன்னா உலக பொதுமறை வாயுறை வாழ்த்து. 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே நூல் எதுனா திருக்குறள் தான். மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது அறிவுடைய மக்கள். ஒருவருக்கு சிறந்த அணி இன்சொல். இதெல்லாம் புக் பேக் கொஸ்டின்ஸு. 2016ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிக்கான ஒலிம்பிக் போட்டி எங்கு நடைபெற்றது? ரியோ நகரில். 2016ஆம் ஆண்டு மாற்றுத்திறனாளிக்கான ஒலிம்பிக் போட்டியில் வந்து உயரம் தாண்டுதலில் தங்கம் வென்றவர் யாருன்னா மாரியப்பன், தமிழ்நாடு. கடலின் பெயர் பறவை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you friends.